இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாக்கியாவுடன் வந்து கோபி பார்க்கில் இருந்து பேசுகிறார். இதன் போது வந்து நீ இவ்வளவு ஸ்மார்ட் என்று எனக்கு தெரியல, தெரிந்திருந்தால் உன்னை விட்டு நான் போயிருக்க மாட்டேன், உன் கூடவே நான் இருந்திருப்பேன் என்று சொல்ல, இதனை வந்து பின்னால் இருந்து ராதிகா வந்து கேட்டுவிட்டு கோபத்தில் வந்து செல்கிறார். இதன் போது பாக்கியா, நீங்கள் என் லைஃப்ல வந்து செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம் வந்து என்னை விட்டு நீங்கள் போனது தான், ஏன் உங்களை வந்து காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி திட்டு விட்டு வந்து செல்கிறார். இன்னொரு பக்கம் வந்து பாக்கியாவுடன் வந்து கோபி மீண்டும் சேர்ந்து விட்டாரா அப்படின்ற பார்க்கில் வந்து உள்ளவர்கள் ராதிகாவை வந்து கேள்வி கேட்கிறார்கள். இதனால் வந்து வீட்டுக்கு வந்து ராதிகா நாம வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றார். இதுக்கு மேல வந்து என்னால் அசிங்கப்பட முடியாது, கோபிக்கும் அந்த அட்ரஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை தொடர்ந்து வந்து பாக்கியா கிச்சனில் சமைத்து கொண்டிருக்க அங்கு வந்து பேப்பர் படிப்பது போல வந்து பாக்கியாவை வந்து சைட் அடிக்கிறார். கோபி இதனை பார்த்து வந்து செல்வி பாக்கியாவிடம் சொல்கிறார். அதன் பின்பு வந்து பாக்கியா சமைக்கும் வாசத்தை வந்து பார்த்து கோபி என்னால் வந்து சாப்பிட முடியவில்லை என்று ஃபீல் பண்ண, உனக்கு சேர்த்து தான் பாக்கியா சமைக்கிறான் என்று ஈஸ்வரி வந்து ஒரு குண்டை தூக்கி போடுகிறார். அதன் பின்பு வந்து தனக்கு பசிக்கிறது என்று சாப்பாட்டை வந்து போட்டு கொண்டு வந்து கோபிக்கு கொடுக்கிறார். மேலும் வந்து பாக்கியா தான் உனக்கு போட்டு தந்ததாக வந்து பொய் சொல்கிறார். அதன் பின்பு வந்து இறுதியாக ஒரு முறை வந்து கோபியுடன் கதைத்து விட்டு போகலாம் என்று ராதிகா வீட்டுக்கு வர அவரை வந்து தடுத்து நிறுத்துகிறார் ஈஸ்வரி. ஆனாலும் வந்து பாக்கியா அவரை வந்து உள்ளே அனுப்பி வைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.